Praise Lord. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நினைவு கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பண்ணின உடன்படிக்கை கர்த்தர் நினைவு கூறுகிறார். சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் தமக்கு உண்டான உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். பூர்வ நாட்களையும் தமது ஜனத்தையும் கர்த்தர் நினைவு கூறுகிறார். தமது வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நினைவு கூறுகிறார். அநியாயங்களை தேவன் நினைவு கூறுகிறார். இஸ்ரவேல் குடும்பத்துக்கு கிருபையையும் உண்மையையும் கர்த்தர் நினைவு கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அநேக சூழ்நிலைகளில் கடக்கும்போது, கஷ்டங்களில், வேதனையில், வியாதியில், கடன் பிரச்சனைகளில், உபத்திரவங்களில் கர்த்தர் எங்களை மறந்துவிட்டார் என்று எண்ணாதீர்கள். நாம் ஆராதிக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை நினைவு கூறுகின்ற தேவன். ஆம் பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, உங்களை நினைவு கூர்ந்து உங்களுடைய தேவைகளை சந்திக்க அவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். Amen, amen, amen. God bless you.